Praise the Lord. இந்த ஏப்ரல் மாதத்தில் பதினெட்டாம் தேதி ஆகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்து வசனங்கள். The book of Isaiah chapter thirty seven verses thirty four and thirty five. அவன் இந்த நகரத்துக்குள் பிரவேசியாமல் தான் வந்த வழியே திரும்பி போவான். என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீது நிமித்தமும் நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு இதற்கு ஆதரவாயிருப்பேன் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல்லி அனுப்பினான். ஹல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த இந்த வார்த்தை ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தை. அன்னைக்கு யூதா ஜனங்கள் எசேக்கியா ராஜா அந்த இடத்தை அவர் அரசாளுகிற நேரத்துல அசீரியா தேசமானது அநேக ராஜாக்களை அவர்கள் வீழ்த்தி அந்த ராஜ்யங்களை எல்லாம் அவர்கள் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அப்படியான ஒரு சூழ்நிலை. அசீரியா ராஜா வருகிறார், யுத்தத்துக்கு அசீரியா ராஜா வருகிறார் அப்படின்னாலே எல்லாருக்கும் என்ன வந்துரும்னா ஒரு மனதுல ஒரு தோய்வு. அவ்வளவுதான், நம்ம கதை முடிஞ்சுது, நம்மளையும் கொண்டு போயிடுவாங்க, சிறை கைதியாய் நாம் போக வேண்டியதுதான் அப்படின்ற ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி அசீரியா ராஜா என்ன செய்தாராம் பிரியமானவர்களே, யூதா ராஜ்யத்தை முற்றுகை போடுகிறார். இந்த சீரியா ராஜா யூதா ராஜ்யத்தை முற்றுகை போடும் பொழுது ஜனங்களாரும் தத்தளிக்கிறார்கள். அப்ப அவன் ஒரு மனுஷனை அனுப்புகிறான், ரப்சாக்கே என்கிறதான ஒரு மனிதனை இந்த அசீரியா ராஜாவாகிய சனகெரிப் அனுப்புகிறான். அப்ப இந்த ரப்சாக்கே தேவனுக்கு விரோதமா ரொம்ப தூஷணமான வார்த்தைகளை அவன் பேசுகிறத நீங்க இந்த முப்பத்தி ஆஹ் நாலாம் அதிகாரத்துல இருந்தே நீங்க வாசித்தீங்கன்னா நம்ம பார்க்க முடியும். ஆண்டவருக்கு விரோதமாய் பேசுகிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த ஜனங்களை பார்த்து அவர் சொல்றாரு, நீங்கெல்லாம் வந்து ஜனங்களே, நீங்கெல்லாம் எசேக்கியா என்னமோ உங்ககிட்ட தேவன் நம்மளை பாதுகாப்பாருன்னு சொல்லி உங்களை எல்லாம் சொல்றாரு. எந்த தெய்வம், எந்த நகரத்தினுடைய எந்த தேசத்தினுடைய தெய்வம் தங்களை எங்களுடைய கையிலிருந்து பாதுகாத்தது? உங்க தெய்வம்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி அவர் தேவனுக்கு விரோதமான தூஷணமான காரியங்களை அவன் செய்கிறான். அல்லேலூயா. அப்ப ஜனங்க எல்லாரும் பயந்து போய் விடுகிறார்கள், ஜனங்கள் எல்லாரும் தத்தளிக்கிறார்கள். அப்ப எசேக்கியா ராஜா ஒன்னே ஒண்ணு சொல்லாதீங்க, அவனுக்கு ஒன்னும் பேசாதீங்க, அவன் பேசுறத கேட்டுக்கிட்டு இருங்க, ஒன்னும் வாய் திறந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எசேக்கியா என்ன செய்தார் தெரியுமா பிரியமானவர்களே? தேவ சமூகத்தை அவர் தேடினார், தேவ ஆலயத்துக்கு அவர் வருகிறார். அந்த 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 அவன் கொண்டு வந்ததான அந்த லெட்டரை கொண்டு வந்து தேவ ஆலயத்துல கொண்டு வந்து, ஆண்டவரே நீங்க என்ன செய்யுங்க, எங்களுக்கு என்ன செய்யனே தெரியலப்பா, அந்த ஜனக்கூட்டம் பெரிய ஜனக்கூட்டம், திரளான கூட்டம், அவங்க வலிமையானவர்கள், எங்களால் அவங்களோட போராட முடியாது. ஆனா நாங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டு இருக்கிறது ஆண்டவரே என்று சொல்லி அன்னைக்கு எசேக்கியா ராஜா ஜெபித்தார். ஆண்டவர் என்ன செய்தார் தெரியுமா பிரியமானவர்களே? அதைத்தான் நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். கர்த்தர் அந்த இடத்துல எசேக்கியா ராஜாவுக்கு சொல்றார், நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்ய போகிறார், நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. ஏசாயா அவர்களை நோக்கி, அசீரியா ராஜாவின் ஊழியக்காரர் என்னை தூஷித்ததும் நீர் கேட்டதுமான வார்த்தைகளாலே பயப்படாதேயும். இதோ அவன் ஒரு செய்தியை கேட்டு தன் தேசத்துக்கு திரும்புவதற்கான ஆவியை நான் அவனுக்குள் அனுப்பி அவனை அவன் தேசத்திலே பட்டயத்தால் விழப்பண்ணுவேன் என்று கர்த்தர் உரைக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார் ஏசாயா தீர்க்கதரிசி மூலமா, பயப்படாதீங்க, அவன் என்னை தூஷித்ததை நான் பார்த்தேன், அவனுக்குள்ள ஒரு ஆவியை நான் அனுப்புவேன். அந்த ஆவி என்ன பண்ணும்னா, அவனை தேசத்தை விட்டு திரும்ப அவன் தேசத்துக்கு கொண்டு போவது மாத்திரம் அல்ல, அவனுடைய தேசத்திலே அவன் பட்டயத்தால விழுந்து மரித்து போவான் என்று ஆண்டவர் தீர்க்க தரிசனமான வார்த்தையை கொடுக்கிறார். கர்த்தருடைய சமூகத்துல நம்ம பிரச்சனையை சொல்லி ஜெபிக்கும் போது கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். ஆமேன், அல்லேலூயா. உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும், உங்க போராட்டம் எதுவா இருந்தாலும், எதிராளிகள் திரளாய் உங்களுக்கு விரோதமாய் நின்று கொண்டிருந்தாலும், எனக்கு பலன் இல்லையே, எனக்கு இதெல்லாம் சமாளிக்க தெரியலையே, எனக்கு ஞானம் போதலையே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? தேவனை சார்ந்து கொள்ளுங்க. அன்னைக்கு எசேக்கியா ராஜா அப்படிதான் செய்தார். கர்த்தர் அந்த இடத்துல ஒரு பெரிய அதிசயத்தை அவர் செய்ததை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஆமேன், பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா. அப்படியா எசேக்கியா ராஜா ஜெபிக்கிறார். அப்போ ராஜாவுக்கு ஏசே ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தர் ஒரு செய்தியை அனுப்புகிறதை பார்க்கிறோம். அசீரியா ராஜாவாகிய சனகெரிபின் நிமித்தம் நீ என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாயே, அவனை குறித்து கர்த்தர் சொல்லுகிற வசனமாவது, சீயோன் குமாரத்தியாகிய கன்னியாஸ்திரி உன்னை இகழ்ந்து உன்னை பரிகாசம் பண்ணுகிறான், எருசலேம் குமாரத்தி உன் பின்னாலே தலையை துலுக்குகிறான். யாரை நிந்தித்து தூஷித்தாய்? யாருக்கு விரோதமாய் உன் சத்தத்தை உயர்த்தினாய்? நீ இஸ்ரவேலின் பரிசுத்தருக்கு விரோதமாய் அல்லவோ உன் கண்களை மேட்டுமையாய் ஏறெடுத்தாய்? உன் ஊழியக்காரரை கொண்டு நீ ஆண்டவரை நிந்தித்து, என் ரதங்களின் திரளினாலே நான் மலைகளின் கொடுமுடிகளுக்கும் லீபனோனின் சிகரங்களுக்கும் வந்து ஏறினேன். அதன் உயரமான கேதுரு மரங்களையும் உச்சிதமான தேவதாரு விருட்சங்களையும் நான் வெட்டி உயர்ந்த அதன் கடைசி எல்லை மட்டும் அதன் செழுமையை வனம் மட்டும் வருவேன் என்றும். அப்படியே அவன் சொல்லுகிற ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் வெகு காலத்துக்கு முன் அதை நியமித்து பூர்வ நாட்களுக்கு முதல் அதை திட்டம் பண்ணினேன் என்பதை நீ கேட்டதில்லையோ? இப்பொழுது நீ அரணான பட்டணங்களை பாழான மண்மேடுகளாக்கும்படிதானே அதை சம்பவிக்க பண்ணினேன்.
அதனாலே அவைகளின் குடிகள் கையிணைத்தவர்களாகி கலங்கி வெட்கப்பட்டு வெளியின் பூண்டுகளும் பச்சை பூசுகளும் வீடுகளின் மேல் முளைக்கும் புல்லுக்கும் ஓங்கி வளரும் தீந்து போகும் பயிருக்கும் சமமாவார்கள். உன் இருப்பையும் உன் போக்கையும் உன் வரவையும் நீ எனக்கு விரோதமாய் கொந்தளிக்கிறதையும் அறிவேன். நீ எனக்கு விரோதமாய் கொந்தளித்து வீரியம் பேசினது என் செவிகளில் ஏறினபடியினாலே நான் என் துரட்டை உன் மூக்கிலும் என் கடிவாளத்தை உன் வாயிலும் போட்டு நீ வந்த வழியே உன்னை திரும்ப பண்ணுவேன். ஹல்லேலூயா, ஆமேன். நீ வந்த வழியே உன்னை திரும்ப பண்ணுவேன். ஆமேன். உனக்கு அடையாளமா இருப்பது ஆண்டவர் ஒரு அடையாளத்தையும் கொடுக்கிறத பார்க்கிறோம். பெரிய அதற்கு ஆகையால் கர்த்தர் அசீரிய ராஜாவை குறித்து, அவன் இந்த நகரத்துக்குள் பிரவேசிப்பது இல்லை, இதன் மேல் அம்பு எய்வதும் இல்லை, இதற்கு முன்பாக கேடகத்தோடே வருவதும் இல்லை, இதற்கு எதிராக கொத்தளம் போடுவதும் இல்லை. அவனை இந்த நகரத்துக்குள் பிரவேசியாமல் தான் வந்த வழியே திரும்பி போவான். அவன் இந்த நகரத்துக்குள் பிரவேசியாமல் வந்த வழியே திரும்பி போவான். எந்த வழியா அவன் வந்தானோ, எந்த வழியா இந்த அசீரியன் வந்தானோ அதே வழியாக அவன் திரும்பி போவான். என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீது நிமித்தமும் நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு இதற்கு ஆதரவாயிருப்பேன் என்பதை கர்த்தர் உரைக்கிறார். கர்த்தர் நம்மளை ரட்சிக்கும்படி நமக்கு ஆதரவாய் இருக்கிறாராம். ஆமென். உங்களை ரட்சிக்கும்படிக்கு கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாய் இருக்கிறார். உங்களுக்கு விரோதமான ஏராளமான வந்திருக்கிற அந்த கூட்டத்துக்கு முன்னால பயப்படாதீங்க. எந்த வழியாய் அவர்கள் வந்தார்களோ அதே வழியாக அவர்கள் திரும்பி போவார்கள். பிரியமானவர்களே, பிரச்சனை திடீர்னு வந்துச்சுன்னு நினைக்கிறீங்களா? திடீர்னு வந்த பிரச்சனை திடீர்னு ஒன்றும் இல்லாம மறைந்து போய்விடும். எல்லாம் நல்லா இருந்துச்சு எங்க வாழ்க்கையில, திடீர்னு இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு, திடீர்னு இப்படி ஒரு கலக்கம் எங்க வீட்டுல வந்துருச்சு, இப்படி ஒரு அவமானம் வந்துருச்சு, இப்படி ஒரு வியாதி வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? வந்த வழியாய் அது திரும்பி போகும். ஆமேன், ஹல்லேலூயா. இந்த வசனத்தை பிடித்து கொள்ளுங்க. அவன் இந்த நகரத்துக்குள் பிரவேசியாமல் உங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் அது கொடுக்காதபடி தான் வந்த வழியே திரும்பி போவான். கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாய் இருக்கிறார். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உங்களை ரட்சிக்கிறார். உங்களை ரட்சிக்கும்படிக்கு அவர் எதற்காக தெரியுமா ரட்சிக்கிறாரு? நம்ம செய்த நீதி இல்லை, அவர் நாமத்தின் நிமித்தம். நம்ம எல்லாம் ஆண்டவருடைய நாமத்தை தரித்திருக்கிறோம் அல்லவா? அது நிமித்தம், என் தாசனாகிய தாவீது நிமித்தம் என்று சொல்லுகிறார். குடும்பத்துல ஒரு தாவீது இருந்தா போதும், குடும்பத்துல ஒரு நீதிமான் இருந்தா போதும், அந்த நீதிமான் நிமித்தம் அந்த குடும்பத்துக்கு இரக்கம் தலைமுறை தலைமுறைக்கும் கிடைக்குது. பிரியமானவர்களே, நீங்களும் நானும் அப்படி ஒரு நீதிமானா மாற முடியுமா? உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காம ஒரு நீதிமானாய், கர்த்தருக்கு முன்னால நிக்கிற நீதிமானாய், மனுஷங்க சொல்றதல்ல, தேவன் நம்மளை பார்த்து சொல்லணும், என் இருதயத்துக்கு ஏற்றவள் இவன், என் இருதயத்துக்கு ஏற்றவன், எந்த தீ தீங்கையும் மனசார நினைக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு வார்த்தை, அந்த ஒரு சாட்சி நமக்கு கிடைக்குமா? அப்படி நீங்க இருந்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றார், தாவீது நிமித்தம் நான் இறங்குவேன், என் தாசனாகிய தாவீது நிமித்தம். எசேக்கியா ராஜா தாவீதை பார்த்ததே கிடையாது, அவருடைய அவருடைய வாரிசுல வந்தவர். ஆனா ஆண்டவர் பாருங்க சொல்றாரு, என் தாவீது நிமித்தம் நான் உனக்கு ரட்சிப்பேன், தாவீது நிமித்தம் இந்த தேசத்துக்கு நான் ஆதரவா இருப்பேன். அப்ப நம்ம நிமித்தம் நம்ம குடும்பத்துல சாபம் வரக்கூடாது, நம்ம நிமித்தம் நம்மளுடைய குடும்பத்துல தேவ கிருபை இறங்கணும். நம்ம ஒருவேளை உயிரோட இருக்கலாம், உயிரோட இல்லாம போகலாம். நமக்கு பின்னால எத்தனை சந்ததி வந்தாலும் அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்ல முடியுமா? இந்த இந்த நீதிமான நிமித்தம் நான் உன்னை அழிக்க மாட்டேன், இந்த சத்துருடைய கையில உன்னை ஒப்பு கொடுக்க மாட்டேன். கர்த்தர் அதை சொல்லுகிறாரே, தாவீது நிமித்தம் நான் இறங்குறேன்னு சொல்றார். அப்படிப்பட்ட ஒரு தாவீதா உங்க குடும்பத்துல நீங்க இருப்பீங்களா? பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்றார், அவன் வந்த வழியா திரும்பி போவான், இந்த நகரத்துக்குள்ள வரமாட்டான், வந்த அம்பு எய்ய மாட்டான். ஆண்டவர் சொல்றார், ரொம்ப கிளியரா சொல்றாரு பாருங்க, முப்பத்தி மூணாம் வசனம், இதன் மேல் அம்பு எய்வது இல்லை, அவனை அம்பு எய்ய மாட்டான், இதற்கு முன்பாக கேடகத்தோடு அவன் வர மாட்டான், இதற்கு எதிராக கொத்தளம் போட மாட்டான். கர்த்தர் சொல்லுகிறார். அந்த ஜனங்க பயந்து போய் இருக்கிறாங்க. ஏன்னா எல்லாரும் தான் அந்த அசிரியா ராஜா முன்னால விழுந்துட்டாங்க, எல்லா ராஜ்யத்தையும் அவன் பிடிச்சிட்டான். யூதா ராஜ்யத்தை தொட கர்த்தர் அனுமதி கொடுக்கல பிரியமானவர்களே. அல்லேலூயா. நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? அப்பொழுது கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு ஆசீரியாவின் பாளையத்தில் லட்சத்தி எண்பதனாயிரம் பேரை சங்கரித்தான். ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் பேர் அசீரியா ராஜாவினுடைய அந்த படையில அவர்கள் மரித்து போனார். கர்த்தருடைய தூதன் வந்து அடிக்கிறத பார்க்கிறோம். நம்ம தேவனை சார்ந்து கொள்ளும்போது நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம், கர்த்தரே பார்த்து கொள்வார். கர்த்தர் அந்த இடத்துல ஒரு பெரிய அழிவு, லட்சத்தி லட்சத்தி தொன் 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 தொண்ணூத்தி ஐந்தாயிரம் பேரை சங்கரித்தான். அதிகாலமே எழுந்திருக்கும் போது ஏதோ அவர்களெல்லாம் செத்த பிரேதங்களாய் கிடந்தார். அதுக்கு முந்தின நாள் நைட்டு அப்படி கர்ஜிக்கிறான், அப்படி பேசுகிறான், அப்படி வீரியம் பேசுறான். காலையில எழும்புனா one lakh and eighty thousand people மரித்து சடங்களாய் இருக்கிறார்கள். நடந்தது என்ன தெரியுமா? அப்பொழுது அசீரியா ராஜாவாகிய சனகெரிப் பிரயாணப்பட்டு திரும்பி போய் நினிவேயில் இருந்து விட்டான். அல்லேலூயா. உடனே அவன் மனசு அவன் எல்லாம் ஒன்னும் இல்லை, அவன் அவன் நேரா திரும்புறான் அவனுடைய தேசத்துக்கு போய் நினிவேல போய் அவன் இருந்துட்டான். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறினதல்லவா? அதோடு நான் நிறுத்தல. அடுத்த வசனம் என்ன செய்து தெரியுமா? அவன் தன் தேவனாகிய நிஸ்ரோத்தின் கோவிலிலே பணிந்து கொள்ளுகிற போது அவன் குமாரராகிய அஸ்ரமேலுக்கும் சதுரும் அவனை பட்டயத்தினாலே வெட்டி போட்டார்கள்.
அந்த ராஜா பயங்கரமா பேசினானே தேவனுக்கு விரோதமா, தேவ ஜனத்துக்கு விரோதமா. அவன் திரும்பி போனது மட்டும் இல்ல பிரியமானவர்களே, ஆண்டவர் சொன்னாரு அவன் திரும்பி போவான், வந்த வழியே திரும்பி போவான்னு சொன்னாரு. அது மட்டும் இல்ல, அவன் திரும்பி போயினது மட்டும் இல்ல, அவனுடைய தெய்வத்துக்கு முன்னால போய் நின்று பணிந்து வணங்குகிறான். அந்த தெய்வத்துக்கு முன்னால போய் பணிந்து வணங்கும் போது ரெண்டு சொந்த பிள்ளைங்க, அவனுடைய ரெண்டு குமாரர்கள் அவனை வெட்டி போட்டார்கள். அந்த இடத்துல மரித்து போனான். கர்த்தருக்கு விரோதமாய் நிற்க யாரால கூடும்? தேவனுக்கு விரோதமாய் நின்றவர்கள் ஒருவருமே சுகித்தது இல்லை. தேவ ஜனத்துக்கு விரோதமாய் நிற்கக்கூடாது, தேவ ஊழியருக்கு விரோதமாய் நிற்கக்கூடாது, தேவ பிள்ளைகளுக்கு. நீங்க இவ்வளோ சாதாரணமா அநேகர் அப்படி செய்யறத பாக்குறோம். பைபிள்ல ஒவ்வொரு இன்சிடென்ட்ஸையும் பார்க்கும்போது நம்ம எவ்வளோ ஜாக்கிரதையா இருக்கணும். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்மை குறித்து ஆண்டவர் வைராக்கியம் பாராட்டுகிறார். ஆண்டவர் சொல்றார், உன்னை தொடுறவன் என் கண்மணியை தொடுறான். சில நேரத்துல நம்ம நினைக்கிறோம், ஆண்டவரே தெய்வ பிள்ளைகளுக்கு விரோதமா இவ்வளோ கஷ்டம் நடக்குது. ஆண்டவர் சில நேரத்துல அமைதியா இருக்கிறார். அவங்க திரும்பணும், அவங்க மனம் திரு, அவங்க திரும்பாட்ட பட்சத்துல விளைவுகள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு நம்மளோட பேசுனதுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? உங்களுக்கு விரோதமா நீங்க ஆண்டவருக்கு மட்டும் உண்மையா இருங்க பிரியமானவர்களே. கர்த்தருக்கு முன்னால உண்மையா இருங்க, மனுஷங்களுக்கு முன்னால இல்ல, தேவனுக்கு முன்னால நீங்க சுத்த மனசாட்சி உடையவர்களா இருந்தாங்க இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு ஆயத்தம் பண்ணுவார். கர்த்தர் உங்களுடைய பட்சத்துல இருந்து உங்களுக்கு ஆதரவாய் இருப்பார். கர்த்தர் உங்களை ரட்சிப்பார். எப்படிப்பட்ட வலிமையான சத்ருவாய் இருந்தாலும் அவன் வந்த வழியாய் திரும்பி போக பண்ணுவார். ஹல்லேலூயா. ஏசாயா முப்பத்தி ஏழு முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்து, அவன் இந்த நகரத்துக்குள் பிரவேசியாமல் தான் வந்த வழியே திரும்பி போவான். என் நிமித்தமும் இந்த தாசனாகிய தாவீது நிமித்தமும் நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு இதற்கு ஆதரவாயிருப்பேன் என்பதை கர்த்தர் உரைக்கிறார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி செலுத்தி யாராவது ஜெபிக்கலாமா?